ஒரு சின்ன வேண்டுகோள் என்னதுன்னா, யாருமே அப்பா அம்மாவை வந்து ஆசிரமத்தில் விட விட வேண்டாம். நீங்களும் நல்லா பார்த்துக்கங்க. ஏன்னா கட க கடவுளுக்கு சமம் அப்பா அம்மா. இந்த ரெண்டு பேரை நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டாலே கடவுளுக்கு சமம். கோயிலுக்கு போகிறீங்க, அது முக்கியம் கிடையாதுங்க. நம்ம அப்பா அம்மாவை ந நல்லா பார்த்தாலே அதே ஒரு கோ ஒரு கோயில் தான் தெய்வம். என்னை பொறுத்த வரைக்கும் தெய்வம் வந்து அப்பா அம்மா மட்டும்தான் நம்மளுடைய முதல் தெய்வம். இருபத்தி மூணு இருபத்தி மூணு எட்டு இருபத்தி மூணு எட்டு இருபத்தஞ்சி காளான் பிரியாணி வழங்கப்படும்.
இருபத்தி மூணு இருபத்தி மூணு எட்டு கேரளா பிரியாணி கொண்டு வர.
மதிய உணவு உங்கள் மனசை கொடுங்க.
நெஞ்சம் எனும் ஊரினிலே, காதல் எனும் தெருவினிலே, கனவு எனும் வாசலிலே என்னை விட்டு விட்டு போனாயே. வாழ்க்கை எனும் வீதியிலே, மனசு எனும் தேரினிலே, ஆசை எனும் போதையிலே என்னை விட்டு விட்டு போனாயே. நான் தனியாய் தனியாய் நடந்தேனே, சிறு பனியாய் பனியாய் கரைந்தேனே, ஒரு நுரையாய் நுரையாய் உடைந்தேனே காதலா.
பதினேழு எட்டு இருபத்தஞ்சி முப்பது முதியோருக்கு ஸ்நாக்ஸு வழங்கப்பட்டது. கடவுள் என்றைக்குமே நம்மளை கை கைவிட மாட்டார். தர்மம் செய்ய மனசு வேண்டும். உங்கள் மனசு இன்னைக்கு முப்பது முதியோருக்கு ஸ்நாக்ஸு வழங்கப்பட்டது. நல்லது செய்ய பணம் வேண்டாம், நல்லது செய்ய பவர் வேண்டாம், உங்கள் மனசு தான் அந்த கடவுள்.